வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வர இருக்கிறான். இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு கண்டு மரக்கண்டு வந்து கிடேரி கண்டுங்க, ரெண்டுமே பொட்டை கண்டு தான். கண்டு நல்லா கருமறையில் சூப்பராக இருக்குது, நல்லா சுழி சுத்தமாக எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்றாரு. கண்டு வந்து வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். கண்டோட விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க ரெண்டு கண்டையும். நம்ம பார்த்து அனுசரித்து பேசிக்கலாம்னு இருக்கார். கண்டு வந்து இந்த ஒரு கண்டு நல்லா பெரிய கண்டு, நல்லா நல்லா லட்சணமான கண்டு, கருமறையில் நல்லா இருக்குது. அடுத்த கண்டு வந்து செவலை மறையில் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ ஃபுல்லாக போடுறோம். வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அந்த மாதிரி கண்டு பூராமே நம்ம எடுத்து தருவோம். அது மாதிரி மரக்கன்றுகளும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி யார் இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்தந்த மாதிரி கன்றுகள் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா சேல்ஸ் பண்ணோம்னா நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்பர் தரேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இதை வந்து சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நிறையா காளை மாடுமே நம்மகிட்ட வந்து நிறையா வரும். விளையாட்டு மாடு இதெல்லாம் வருது. அதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்து தான் வர்றோம். நல்லா வந்து மாடுகளை வந்து விற்கணும்னா ஒரு விலை வந்து ஓரளவுக்கு நிதானமாக சொல்லுங்கள். கரெக்டான விலையை சொல்லி அனுசரித்து எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும். அப்படி தான் அவர்கிட்டையுமே சொன்னேன். இல்லைண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொ போடுங்க, நான் பார்த்து அனுசரித்து கொடுத்துருவோம்னே அப்படின்ட்டாரு. அதை வச்சு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி காளை எதுவும் இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள். விலை வந்து பாதம் இல்லாமல் நல்லா சொல்லுங்கள். ரொம்ப ஹெவியாகவும் விலை சொன்னீங்கனாலும் அங்கே நம்ம ஓட்ட முடியாது. அதனால் கரெக்டான விலையை சொல்லி எல்லா இதுவும் கரெக்டான விலையில வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது நம்ம ஆசை. இதுக்கு என்னென்னா நமக்கு உள்ள கமிஷன் என்னமோ அதை நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.